அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து தூக்கமின்மைக்கான யோக பயிற்சி முறையை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து தூக்கமின்மைக்கான காரண காரணிகளை பார்ப்போம். மது பழக்கம், புகைப்பிடித்தல், நீண்ட நேரம் விழித்திருத்தல், கணிப்பொறி மற்றும் கைபேசி அதிகம் பயன்படுத்துதல், இரவு நேர வேலைப்பளு, மன அழுத்தம், டிப்ரெஷன், அக்ரஷன், ஆங்ஸைட்டி, உடற்பயிற்சி இன்மை, பிசிக்கலி, இவை தான் என்னது தூக்கமின்மைக்கான காரண காரணிகள் ஆகும். தூக்கமின்மை வரும்போது சைக்கோசோமேட்டிக் டிசார்டர் மற்றும் மனம் சார்ந்த உடல் கோளாறு ஏற்படும். இதிலிருந்து விடுபட நாம் செய்ய வேண்டிய பயிற்சி முறைகள் பற்றி பார்ப்போம். Going to sleep in time, சரியான நேரத்தில் உறங்க செல்ல வேண்டும். Maintain the circadian rhythm. Deep sleep remove hemorrhoids. இரவு ஒம்பது முப்பதுக்கு தூங்கும் பழக்கத்தை நீங்கள் அனைவரும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு தூங்க தொடங்கும் போது மெலட்டனின் பீனியல் கிளான்ஸ் வந்து செக்ரேஷன் ஆகும். இது மெடிடேஷன் பண்ணும்போது செக்ரேட் ஆகும். நீங்கள் மேலும் ஐ எக்ஸசைஸ், அகில மோட்டார் எக்ஸசைஸ் செய்ய வேண்டும். உறங்குவதற்கு ரெண்டு மணி நேரம் முன்பாக குறைவாக உணவு உண்ண வேண்டும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஆசன பயிற்சி போன்றவை அவசியம் தேவை. Mind relaxation, I R T, Q R T, D R T போன்ற ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸை வந்து செய்ய வேண்டும். நாத யோகா, பாட்டு கேட்டல் வந்து உறக்கத்தை தூண்டக்கூடியது. சத்துள்ள உணவு சாப்பிடணும். லைட் ஃபுட்டு தான் என்ன செய்யணும், சாப்பிடணும். கைபேசி பயன்பாடுகளை வந்து குறைக்க வேண்டும். நன்றி.